Hi viewers, welcome to vlogsofmano. இந்த வீடியோவில் சென்னை டு எங்கள் சொந்த ஊர், எங்கள் சொந்த ஊர்லேருந்து பொள்ளாச்சி, ஸோ அந்த மூணு இடத்துக்கும் போயிருந்தோம். ஸோ அங்கேருந்து எடுத்த வீடியோஸ் தான் இந்த vlogல போட்டிருக்கேன். மெயினாக ஊருக்கு எதுக்காக போயிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட அக்கா பொண்ணோட மேரேஜ், அதுக்காக தான் போயிருந்தோம். வீடியோவை சென்னையிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் ஒரு ஒரு இடத்துலையும் பார்க்குற வீடியோ கிளிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேண்டமாக தான் எடுத்திருப்பேன். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிங்காக ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா சாரீஸ்லாம் எடுத்து ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தேன். அப்போ தான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து சூட் கேஸில் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு 6 சாரிக்கு பக்கமாக எடுத்திருந்தேன், 2 பட்டு சாரி. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்காக எடுத்த இந்த பட்டு சாரி, ஒரு கனகாம்பரம் கலர் அந்த மாதிரி ஒரு கலர் தான். இந்த கலர் என்கிட்ட இல்லைங்கிறனால நான் எடுத்தேன். ஸோ ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ப்ளவுஸ்க்கு வந்து நான் ஆரி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் இருக்கிற மாதிரி இந்த பீட்ஸ் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி தர சொன்னேன். அப்புறம் அங்கங்கே வந்து டாட் டாட்டாக வந்து அந்த பூ டிசைன்லாம் வச்சு தர சொல்லியிருந்தேன். ஸோ நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸ்டிச்சிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச டெய்லர் தான். அவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் கிடையாது, தூரத்தில் இருக்காங்க. ஒரு 1 ஹவர் டிஸ்டன்ஸில் போய் அவங்க வீட்டில் போய் எல்லா சாரீஸுமே அவங்கக்கிட்ட கொடுத்து ஃபால் ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து அப்புறம் ப்ளவுஸ் வந்து ஆரி ஒர்க் இதெல்லாமே வந்து அவங்ககிட்ட சொல்லி எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தைச்சு கொடுங்கன்னு சொன்னேன். 6 ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு முன்னாடி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் மேரேஜுக்கு 1 வீக் முன்னாடி போயிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ கலர் சாரீ இருக்குது இல்லைங்களா, அது வந்து முகூர்த்தத்துக்கான எடுத்த சாரீ. அப்புறம் ப்ளவுஸ் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி டாட்ஸ் வச்சு பின்னாடிலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் இதுவுமே பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க் தான். அங்கங்கே நடுவில் வந்து இந்த கைக்கிட்ட வந்து எல்லோ கலர் சாரீ இருக்கிறனால அந்த எம்ப்ராய்டரி டிசைன் வந்து அந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. அப்புறம் நடுவில் நடுவில் அங்கங்கே வந்து பீட்ஸ் வச்சு அப்படியே அந்த ஆரி ஒர்க் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு சைடில் வந்து இந்த ஆரி ஒர்க் டிசைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆக்சுவலாக நான் சொன்ன டிசைன் பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிசைன் சொல்லியிருந்தேன். பட் அவங்க வந்து அந்த ஆரி ஒர்க் டிசைன் போடுறதுனா இன்னும் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஊருக்கு போகிறதுக்கு 1 வீக் முன்னாடி வீக்கெண்ட் டைமில் போனால் தான் அவங்க வீட்டில் போய் வாங்கிட்டு வர முடியும். அதனால சரி எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே கொடுத்துருங்க, பரவாயில்ல, எந்த டிசைனாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு சொன்னேன். பட் அந்த டிசைனே வந்து அவங்களோட ஓன் பேட்டர்னில் போட்டு அழகாக கொடுத்துருந்தாங்க. அடுத்தது பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா டசர் சில்க் சாரீ, நம்ம தமிழில் வந்து வாழைநார் பட்டு அப்படின்னு சொல்லுவோம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் அந்த மாதிரி ஷேடில். அண்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சிம்பிளான பேட்டர்னில் தான் அவங்கள ஸ்டிச் பண்ணி தர சொன்னேன். ஏன்னா இந்த சாரியோட மெட்டீரியலே கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருந்துச்சு. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கம் வர மாதிரியே இருந்துச்சு. அதனால சரி இதில் நம்ம டிசைன்ஸ்லாம் போட்டால் எப்படி வரும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்து, அதனால் சிம்பிளாக வச்சு தைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கிட்டையும் இந்த கழுத்து நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி நெக்கில் வந்து பால்ஸ் மாதிரி வச்சு தைச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதுவுமே தைச்சு கொடுத்துருந்தாங்க. பட் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சாரியோட அந்த ப்ளவுஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு நல்ல லுக்கோட இருந்துச்சு. ஃபஸ்ட்டு 3 சாரீஸ் பார்த்தீங்க இல்லைங்களா, 2 பட்டு சாரியும் அப்புறம் இந்த டசர் சில்க் சாரீ, இது மூணுமே வந்து நான் காஞ்சிபுரம் வரமகாலட்சுமி மயிலாப்பூர் அங்கே தான் வந்து எடுத்தேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த க்ரீன் பிஸ்தா க்ரீன் கலர் இருக்கிற இந்த சாரீ வந்து சில்க் காட்டன் அந்த சாரீ தான். ஸோ இந்த சாரீக்குமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து நான் ஆரி ஒர்க் பண்ணியிருந்தேன். இது வந்து கல்யாண பொண்ணோட நிச்சயதார்த்தத்துக்கு போட்டுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த மாங்காய் டிசைனில் இருக்கிற மாதிரி சிம்பிளான ஒரு ஆரி ஒர்க் பண்ணி தர சொல்லியிருந்தேன். இந்த க்ரீன் கலர் ஷேடு, இந்த பிஸ்தா க்ரீன் கலர் ஷேடு, இந்த கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த க்ரீன் அண்டு இந்த பிங்க் கலரோட அந்த காம்பினேஷன் வந்து நல்லா இருந்ததுனால சரி இந்த சாரீ நான் பிக் பண்ணேன். 6 சாரீ இந்த கல்யாண டைம் அப்படிங்கிறதுனால எடுத்தேன். இல்லைனா சாரீஸ் வந்து அதிகமாக எடுக்க மாட்டேன். மோஸ்ட்லி இந்த டாப்ஸு, சுடிதார் அந்த மாதிரி தான் எடுப்பேன். அந்த green with pink colour saree வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சில்க்ஸில் எடுத்தது வேளச்சேரியில். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா லெனின் சாரீ. இது எடுத்தது வந்து RMKV அங்கே தான் எடுத்தேன். வேளச்சேரி ஃபீனிக்ஸ் மாலில் இருக்கிற RMKV அங்கே தான் எடுத்தேன். லெனின் சாரீ அப்படிங்கிறப்போ அந்த லெனினோட மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து மடிப்பு இதெல்லாமே வந்து ரொம்ப நல்லா வரும். இது வந்து ஜிக்ஸாக் டிசைனில் இருக்கிற மாதிரி இந்த சாரீ எல்லாமே ஒரே மாதிரி டிசைன்ஸில் எடுக்காமல் சரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த டைம் எடுத்தது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த க்ரீம் கலரில் இருக்கிற அந்த ஷேடில் இருக்கக்கூடிய ப்ளவுஸு. இது வந்து டெய்லர் அக்கா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா அவங்களே நான் ஒரு பேட்டர்னில் போட்டு தரேன், பேட்ச் ஒர்க் மாதிரி பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா அவங்களோட ஓன் க்ரியேஷனில் போட்டு கொடுத்த இந்த ப்ளவுஸ் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த பின்னாடி வந்து க்ளோஸ்டு நெக் அந்த மாதிரி பண்ணி அவங்க கைக்கிட்டையும் பின்னாடி நெக் சைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு டிசைன் போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு 4 சாரீஸ் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அந்த 2 பட்டு சாரீ, ஒரு டசர் சில்க்கு, அப்புறம் இந்த பிஸ்தா க்ரீன் பிங்க் கலர் ப்ளவுஸ். அந்த 4 சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ரீப்ளீட் பண்ணி வாங்கிட்டேன். வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தங்க ப்ரீப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. அனிதா ப்ளீட்ஸ் அண்ட் ரேப் அப்படிங்கிற அந்த இன்ஸ்டா பேஜில் அவங்க வச்சுருக்காங்க. வேணா செக் பண்ணி பாருங்கள். சரௌண்டிங்கில் எங்கள் ஏரியா சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க வேணா அவங்க கிட்ட கொடுத்து நீங்கள் ப்ரீப்ளீட் பண்ணிக்கலாம். ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. அண்ட் அந்த ப்ரீப்ளீட் பண்ணி நம்ம அந்த சாரீஸ் வியர் பண்ணாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல லுக் கொடுக்குது. அண்ட் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த ப்ரீப்ளீட் பண்ணி சாரீஸ்லாம் வந்து அன்றைக்கி மேரேஜ் டைமில் வந்து கட்டியிருந்தேன். ஸோ எனக்கே வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. ஏன்னா ப்ளீட்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருந்தது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த கிரே கலர் சாரீ வந்து சும்மா வந்து கேஷுவலாக கட்டுற மாதிரி அந்த மாதிரி சாரீ தான். இது வந்து பார்த்திங்கன்னா சென்னை சில்க்ஸ் வேளச்சேரி அங்கே தான் எடுத்தேன். ஒரு 1200 அந்த ரேட்டில் வந்துச்சு. இந்த சாரீக்கு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ரொம்ப சிம்பிளாக தான் தைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கை பக்கம் அண்டு நெக் சைடெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த லேஸ் வச்சு அப்படியே நீட்டாக தைச்சு கொடுத்துருந்தாங்க. அண்ட் கையோட சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரில்ஸ் வர மாதிரி அவங்க வச்சு கொடுத்துருந்தாங்க. இந்த ஸ்டோன் மட்டும் பார்த்திங்கன்னா நான் தனியாக வாங்கி அப்படியே கம் போட்டு அப்படியே ஒட்டிட்டேன். ஸோ கொஞ்சம் அந்த கலர் காம்பினேஷன் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ஸ்டோன் ஒட்டுறதுக்கே தனியாக அந்த ஃபேப்ரிக் கம் இருக்குது. ஸோ அதை வாங்கி அப்படியே சைடில் வந்து ஒட்டியாச்சு, நல்லா ஒட்டிக்கிச்சு. அதே மாதிரி ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைட்லேயுமே வந்து லேஸ் வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி அழகாக கொடுத்துருந்தாங்க. மேரேஜுக்காக ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டேஸ் பிளானில் தான் போயிருந்தோம். ஸோ சென்னையிலேருந்து திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் ஊருக்கு கிளம்புனோம். ஃபஸ்ட்டு போய் சொந்த ஊரில் போய் 1 டே ஸ்டே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே பொள்ளாச்சி போயிடலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா பொள்ளாச்சியில் தான் வந்து மேரேஜ். சென்னையிலேருந்து நம்ம ஊருக்கு போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா சேலம் தாண்டி தான் போகணும். ஸோ நைட் வந்து பார்த்திங்கன்னா மணி ஒரு 8 ஆயிடுச்சு. அதனால் சரி நம்ம சாப்பிட்டே போயிடலாம் அப்படின்ட்டு நம்மளுக்கு எப்பவுமே கண்ணுக்கு தெரியுறது இந்த சேலமில் இருக்கிற செல்வி மெஸ். ஏன்னா அதை தாண்டி தான் நாங்கள் வந்து ஊருக்கு போவோம். ஸோ அங்கேயே அப்படியே டின்னரை முடிச்சுட்டு, அதுவும் நான்வெஜ் தான், அப்படியே டின்னரை முடிச்சுட்டு அப்படியே நேராக ஊருக்கு கிளம்பிட்டோம்.
ஷாம்பு போட்டா என்ன? ஷாம்பு என்ன?
ஷாம்பு எங்கே? அதான் கீழே கிடக்குது.
ஷாம்பு தாடா.
ஷாம்பு கீழே வச்சுக்க.
கையில் ஊற்று, கையில் ஊற்று. இதை புடி,
கரெக்டா இங்க நடுங்குது ரொம்ப பாவம். நீ ரொம்ப ஆட்டம் ஆடுவ.
கையெடு கையெடு. 3 மாதம் கழிச்சு தான் நாங்கள் ஊருக்கு வந்திருந்தோம். சிக்கி பாருங்கள் நல்லா வளர்ந்துட்டான். அந்த சிக்கி வச்சே நான் ஏற்கனவே 2 வீடியோஸ் லாங் வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பல போராட்டங்களுக்கு அப்புறம் தான் வந்து இவனை பிடிச்சிட்டு வந்து ஊரில் கொண்டாந்து விட்டுருக்கிறேன். எங்கள் வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வாங்கி நாங்கள் வளர்த்துற நாய். ஸோ அதனால் வந்து இவன் எப்போவுமே எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் தான். ரொம்ப அடாரபிள் அண்ட் ரொம்ப ரொம்ப ஒரு செல்ல குட்டி இவன். 3 மாதம் கழித்து இவனை பார்த்தோன்னே எங்களை புதுசாக பார்க்குற மாதிரி பார்த்துட்டு பயந்து பயந்து போய் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தான். குளிர் வேற, பாவம் பையன் குளிக்க வச்சோன்னே பயங்கரமாக நடுங்க ஆரம்பிச்சிட்டான். வேறு வழியில் அவனை குளிக்க வச்சு தான் ஆகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் கொண்டாந்து விட்டுட்டு போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 தடவை குளிக்க வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவனை குளிப்பாட்டவே இல்லை போல். அவன் அங்கங்கே சுற்றிக்கிட்டு காட்டுக்குள்ளெல்லாம் சுற்றிக்கிட்டு ஒரே அழுக்காக கிடந்தான். அவனுக்கு படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு அவனோட ஃபேவரட் பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் பக்கத்தில் அந்த அண்டால தண்ணி காய வைப்போம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி காய வைக்கிறதுக்காக விறகுலாம் போட்டு வைப்போம் இல்லைங்களா. ஸோ அந்த இடத்துல தான் போய் படுத்துக்கிறது. ஏன்னா அங்கே கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் போல், அந்த சாம்பல்லாம் இருக்கும், கறி சாம்பல். ஸோ அந்த இடத்துல போய் அவன் படுத்துக்கிறது. அங்கே வெது வெதுன்னு இருக்கிறனால சாருக்கு வந்து அதுதான் வந்து ரெஸ்டிங் ஸ்பாட்டாக இருந்தது. இப்போ யாரும் அங்கே அந்த அண்டால தண்ணி வச்சு சுடு தண்ணிலாம் வச்சு குளிக்கிறது கிடையாது. இப்போ ஹீட்டர் போட்டு எல்லாருமே குளிச்சுக்கிறோம். ஸோ அதனால் அந்த இடத்த யூஸ் பண்ணுறது கிடையாது. ஆனால் இவன் போய் அந்த இடத்துல அங்கே படுத்துக்கிட்டு ஜம்முன்னு படுத்துக்கிட்டு அந்த இடத்த நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டு அங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறது. நாங்கள் போய் பார்த்தப்ப பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக அங்கங்கே கறியாக ஒட்டி கிடந்துச்சு. அதனால தான் அவனை குளிப்பாட்டி விட்டது. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே அப்படியே கண்டினியூ ஆகுது. எங்கள் சொந்த ஊர்லேருந்து நேராக பொள்ளாச்சி போயிட்டோம் ஹஸ்பண்டோட அக்கா வீட்டுக்கு. ஏன்னா அக்கா பொண்ணுக்கு மேரேஜ்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ மேரேஜுக்காக திங்கக்கிழமை அன்னைக்கு போயிருந்தோம். ஸோ நெக்ஸ்ட் டே அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு திரட்டி சீர் முடிஞ்சு அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் ஈவினிங் ரிசப்ஷன் இருந்தது. அண்ட் அதுக்கு அடுத்த நாள் அதாவது புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா முகூர்த்தம். ஸோ அதனால் நாங்கள் திங்கக்கிழமையே ஊருக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ போனோடனே பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து மெஹந்தி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, லேடிஸ் எல்லாம் மெஹந்தி வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கப்புறம் நான் போய் வச்சுக்கிட்டேன். கல்யாண வீடுனாலே சொல்ல தேவையில்லை, ஒரே கலகலன்னு தான் இருக்கும். ஸோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 1 மணி அந்த மாதிரி டைம், மத்தியானம் 1 மணி அந்த டைம் தான் ரீச் ஆயிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கெஸ்ட்டாக அப்படியே வீட்டுக்கெலாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது க்ளோஸ் சர்க்கிள் இருக்கிற கெஸ்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா முன்னாடியே வீட்டுக்கு அந்த ஈவினிங் டைம் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே வீடே ஒரே கலகலன்னு ஆயிடுச்சு. மத்தியான டைம் கொஞ்சம் பிஸியாக இருந்து சாயந்தரம் வந்து அதை விடவே ரொம்ப பிஸியாக தான் இருந்தது. ஸோ எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே ஒரு ஒரு டிசைன், நான்லாம் கூகுளில் பார்த்து டிசைன் சொன்னேன். அந்த மெஹந்தி வைக்கிற லேடி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து வச்சு விட்டாங்க. நம்ம சொல்கிற மாதிரி அப்படியே கரெக்டாக ஒன்ஸ் வந்து ஃபோனில் அப்படியே அந்த டிசைனை காமிச்சோன்னே அப்படியே பார்த்து அது எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டு கரெக்டாக அதே மாதிரி டிசைன் போட்டு கொடுத்தாங்க.
என்னோடய நாத்தனார் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலேருந்தே இன்னொரு ரிலேஷன் வீடு இருக்குது. அங்கேருந்து பார்த்தாலே அவங்க வீடு தெரியும். அவங்க வீட்டு மொட்டை மாடியில் வந்து நிறைய செடியெலாம் வச்சுருந்தாங்க. அப்போ நான் வீட்டில் இன்னொரு அக்கா இருக்காங்ககிட்ட சொல்லிவிட்டு என்னை கூட்டிகிட்டு போங்க அவங்க வீட்டுக்கு, அவங்க வீட்டில் மாடி தோட்டம் இருக்கும் போல், அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். ஸோ அவங்கக்கிட்ட போய் கேட்டோன்னே பார்த்திங்கன்னா அவங்க இந்த பேக்லாம் தைச்சிக்கிட்டு இருந்தாங்க, இந்த க்ரோ பேக் மாதிரி. என்னென்னு கேட்டால் அரிசி பை இருக்கு இல்லைங்களா, அரிசி சாக்கு, அதெல்லாம் வேஸ்ட்டாக தூக்கி போகிறதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த அரிசி பையை வச்சு க்ரோ பேக் மாதிரி அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. ஸோ இந்த ஐடியா பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப இன்னோவேட்டிவாக இருந்தது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது வந்து சொன்னாங்க ஒரு வருஷம் வரைக்கும் இது தாங்கினாலே பெரிய விஷயம் தான். ஸோ அது வரைக்கும் வர வரைக்கும் வரட்டும், அதுக்கப்புறம் தூக்கி போட்டுடலாம். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாடி தோட்டத்தில் வந்து எதெல்லாம் வந்து வேஸ்ட்டாக போகுதோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட் மாதிரி வச்சு அதில் செடியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க. யூஸ் பண்ணாத ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லைங்களா, வேஸ்ட்டாக போன ஃப்ரிட்ஜு, அந்த ஃப்ரிட்ஜோட அந்த உள்ளே இருக்கக்கூடிய போர்ஷன் வந்து அப்படியே அதுக்குள்ளே வந்து மண் போட்டு அதை வந்து ஒரு பாட் மாதிரி வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து அந்த கொடியெல்லாம் வச்சு அந்த பீர்க்கங்காய் செடி இதெல்லாம் வந்து அப்படியே கொடியாக வளரும் இல்லைங்களா, அந்த கொடிக்காய் செடியெல்லாம் வந்து இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து இன்னொரு அந்த ஃப்ரீசர், நம்ம கடையிலலாம் ஷாப்லலாம் போனால் அந்த ஃப்ரீசர் பாக்ஸ் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஐஸ்கிரீம் வைக்கிற அந்த ஃப்ரீசர் பாக்ஸு, அதுலேயுமே வந்து மண் கொட்டி செடியெல்லாம் வளர்த்திட்டு இருந்தாங்க. ரோஸ்லாம் பார்த்திங்கன்னா அவங்க இந்த மீன் அமிலம் அப்புறம் வந்து அந்த பஞ்சகாவியம் இதெல்லாமே வந்து அவங்களே வந்து வீட்டில் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லா காய்கறி செடியுமே பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருந்துச்சு. அதுக்கு ரீசன் வந்து என்னென்னு கேட்டிருந்தேன். பெரும்பாலும் இந்த செடிகளில் பூச்சி தாக்குதல் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேல் ஃபீமேல் ரெண்டு பூச்சிகளும் சேர்ந்து அந்த இலைகளெல்லாம் முட்டை வச்சு அதுதான் வந்து பூச்சிகளை வந்து அதிகப்படுத்தி விட்டுரும். அப்போ வந்து இந்த பவுல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த yellow with white colour bowl, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன மருந்து மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மருந்தை பார்த்து அந்த ஸ்மெல்ல என்னவோ தெரியல, அதுக்காக வந்து இந்த ஃபீமேல் இன்செக்ட்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து அதை அட்ராக்ட் ஆகி அதை பார்த்து அட்ராக்ட் ஆகி அந்த பவுலுக்குள்ளேயே போய் ட்ராப் ஆயிருங்களாமா. அதிலே போய் மாட்டிக்கிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அப்படியே செத்துரும் போல். இதனால் வந்து இந்த பூச்சிகள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிறது கிடையாது. சரி, என்னென்ன இன்செக்ட்ஸ்லாம் மாட்டிருக்குன்னு அந்த பவுலை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து நிறையா பார்த்தீங்கன்னா இந்த எறும்பு தான் வந்து அதில் செத்து கிடந்துச்சு. என்னோட மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாவு பூச்சி தொல்லை தான் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாவு பூச்சி விடுற அந்த எக்ஸ்ட்ராக்ட் ஒன்று இருக்குங்களா, அந்த லிக்விட் மாதிரி ஒன்று ரிலீஸ் பண்ணும். அதை சாப்பிட்றதுக்கு வந்து எறும்புக வந்து செடியில் இருக்கும். ஸோ அந்த மாவு பூச்சியும் எறும்புக ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ மியூச்சுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து ஹெல்ப் பண்ணிக்குவாங்களாமா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த மாடி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா காய்கறி செடிகள் தான் வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கிளிப் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நெய் மிளகா அப்படின்ட்டு சொன்னாங்க. இன்னும் கொஞ்சம் அது வந்து நல்லா பெருசாகணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த நெய் மிளகா வந்து ஒரு மிளகா போட்டாலும் நல்லா காரமாக இருக்குங்களாமா. அது போக இந்த சாம்பார் எது எது நம்ம எந்த டிஷ்ஷு செய்கிறோமோ அதில் வந்து இந்த நெய் வாசனை வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் தோட்டம் சிவா அவரோட யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்போ அவரோட வீடியோஸில் வந்து பார்த்துருக்கேன், இந்த நெய் மிளகாவோட விதையை வாங்குறதுக்கே நிறையா பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். ஸோ இந்த மாடித்தோட்டம் அந்த ஆர்கானிக் ஃபார்மிங் அதை பற்றி தெரிஞ்சிருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த நெய் மிளகாய் பற்றி நிறையா தெரிஞ்சு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாடித்தோட்டம் வச்சுருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த மிளகா செடி, அப்புறம் வந்து கத்திரிக்காய் செடி, அப்புறம் அவரைக்காய், இந்த காய் செடிகள் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, அவங்க கிச்சனுக்கு வந்து ஒரு 70% ஆஃப் காய்கறி ஈல்டு வந்து அவங்க மாடியிலேருந்தே எடுத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் கேட்டேன் அவங்ககிட்ட, எப்படிங்க இதை வந்து இவ்வளோ கேர் எடுத்து எல்லாம் பார்த்துக்கிறீங்க, இதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுமே அப்படின்ட்டு கேட்டேன். ஆமாம், கண்டிப்பாக வந்து இதுக்கு நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணும். அப்புறம் இந்த பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. அவங்க நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அவங்க அந்த மீன் அமிலம் அப்புறம் பஞ்சகாவியம் இதெல்லாமே வந்து அவங்களா தான் தயார் பண்ணுறாங்க. அவங்க மாடி தோட்டத்துக்கு தேவையான அளவுக்கு ஸ்ப்ரே எல்லாம் ரெடி பண்ணி போட்டு விட்டு எல்லாம் மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் வந்து காஞ்ச இலைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, காஞ்ச இலைகள், அப்புறம் பழுத்து போன இலைகள், இது எல்லாமே காய வச்சு அதை வந்து அரைச்சி உரமாக தயார் பண்ணி அந்த கம்போஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ரெடி பண்ணி செடிகளுக்கெல்லாம் போடுவாங்க போல். ஸோ அவங்க வந்து பெருசாக ஒன்றும் இதுக்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறது கிடையாது. இருக்கிறத வச்சு அப்படியே ரொட்டேட் பண்ணி செடிகளுக்கு வந்து அவங்க நல்லா ஒரு நியூட்ரிஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஒரு 60% பக்கமாக காய்கறிகள் வந்து அவங்க மாடித்தோட்டத்துலேருந்தே அவங்களோட சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோவோட கண்டினியூஷன் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா full and full sister in law டாட்டரோட wedding vlog video தான். ஸோ மறுபடியும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். பை.